Welcome to SKILLOKIDS.
SKILLOKIDS Academy.
Cognitive skill development.
SKILLOKIDS Academy was founded in 2015.
We are ISO 9001 and 2015.
We are the pioneers in the field of abacus education in India.
Arithmetic skills, cognitive skills, fine motor skills.
அபாகஸா அப்படின்னா? அபாகஸ்ன்றது குழந்தைங்களோட கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். இமேஜினேஷன் ஸ்கில் தான் பேஸ்மெண்ட். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து குழந்தைங்களோட கான்சன்ட்ரேஷனை டெவலப் பண்ணுறோம். ஸோ அபாகஸ் பீட்ஸ் அதை வச்சு பசங்களோட இமேஜினேஷன் ஸ்கில் அண்ட் கான்சன்ட்ரேஷனை நம்ம டெவலப் பண்ணுறோம்.
ஓகே, இந்த கோர்ஸ் முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்?
ஸோ குழந்தைங்களோட பிரெயின் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ அவங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டீஸை நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரியான புக்ஸ் தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். கோர்ஸ் ரெண்டு வகையாக இருக்குதுன்னும் போது அவங்களோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸில் அவங்க அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும். 1.5 ஹவர்ஸ் பேசிஸில் வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். எவ்ரி லெவல் உங்களுக்கு சர்டிஃபைடாக போகும்.
ஸ்கூல் தவிர்த்து இந்த அபாகஸ் கற்றுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு?
ஆக்சுவலாக கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது. கான்சன்ட்ரேஷன், அரித்மெட்டிக், மெமரி பவர் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. அது இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட் வந்து ஹிடன் டேலண்டாக இருக்கும். பேரண்ட்ஸ்க்கே கூட ஈவன் தெரியாமல் இருக்கலாம். அந்த டேலண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறதால ஒரு பெஸ்ட் பிளேஸாக ஸ்கில்லோ கிட்ஸ் இருக்கு. அது இல்லாமல் ஃபியூச்சரில் பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, ஃபியூச்சரில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் போகிறாங்கன்னா அவங்க ஆப்டிடியூட் வரும். அதுக்கான பேஸ்மெண்ட்டாக ஸ்கில்லோ கிட்ஸ் அபாக்கஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்கில்லோ கிட்ஸ் கலெக்டரேட் பிரான்ச் 9 இயர்ஸ்க்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. குழந்தைங்களுடைய ஆட்டிடியூடை பில்ட் பண்ணுற மாதிரி பாசிட்டிவ் திங்கிங் இனிஷியேட் பண்ணி அவங்களுடைய திங்கிங்கை இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஹாய், ஸ்கில்லோ கிட்ஸ் அகாடமி பெரிய காஞ்சிபுரத்துல இருந்து ஏகாம்பரநாதர் கோயில் பக்கத்தில் இருக்க திருப்பக்குடல் ஸ்ட்ரீட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். நாங்கள் இங்கே 5வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே அரௌண்ட் 150 சில்ட்ரன்ஸ் கிட்ட படிக்கிறாங்க. இங்கே இருக்க பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் கம்யூனிகேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிறோம். இந்த பாண்டிங் ரொம்ப ஹாப்பியானதாக இருக்குது. ஹாப்பி பேரண்ட்ஸாகவும் இருக்காங்க. நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறதுல ஹாப்பி டீச்சர்ஸாகவும் இருக்கோம்.
உங்களோட இன்ஸ்டிடியூட் எங்க இருக்கு?
பேரண்ட்ஸோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காஞ்சிபுரத்தில் 3 சென்டர் இருக்குது. கலெக்டரேட், பிக் காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரம். பேரண்ட்ஸ்க்கு எது பக்கமாக இருக்கோ அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம்.
Let's join Skillo family.